SimpleTamil இன் அன்பு வணக்கங்கள். ஜேர்மன் இலக்கணம் என்ற தொடரில் dass Bindewort-ஐ விளங்கிக் கொள்வோம். முதலில் எமது மொழியில் இது எவ்வாறு பயன்படுத்தப்படுகின்றது என்பதை அறிந்து கொள்வோம். நான் எதிர்பார்க்கிறேன் நாளைக்கு வெயில் என்று. நாங்கள் சாதாரணமாக வீட்டில் இப்படித்தான் கதைப்போம். நான் எதிர்பார்க்கிறேன் நாளைக்கு வெயில் என்று. இந்த என்று என்பதுதான் dass. இதனை ஜேர்மன் மொழியில் எங்கு பயன்படுத்துவார்கள்? இது இரண்டு வாக்கியத்திற்கும் இடையில் பயன்படுத்தப்படும். நான் எதிர்பார்க்கிறேன் நாளைக்கு வெயில் என்று நடுவில் வந்திருக்கிறது பாருங்க, இரண்டுக்கும் நடுவில். இந்த இடத்தில் dass பயன்படுத்தப்படும். இதனை நாங்கள் டொச்சில் எழுதி பார்ப்போம்.
Ich hoffe,
நான் எதிர்பார்க்கிறேன் கொமா
dass morgen die Sonne scheint.
நாளைக்கு வெயில் என்று. இன்னும் ஒரு வாக்கியத்தை பார்ப்போம். உனக்கு உண்மையாக தெரியுமா இன்று திரைப்படத்திற்கு போகிறோம் என்று? இது எமது மொழி. டொச்சில் எங்கு வரப்போகிறது? dass. இந்த இரண்டு வாக்கியத்திற்கும் நடுவில் dass வரும். பாருங்கள்.
Weißt du eigentlich,
comma
dass wir heute ins Kino gehen?
உனக்கு தெரியுமா நாங்கள் இன்று திரைப்படத்திற்கு போகிறோம் என்று.
Das Konjunktion Bindewort.
dass என்பது ஒரு இணைப்பு சொல்.
Hauptsatz, Nebensatz.
ஹப்சட்ஸையும் அதனைத் தொடர்ந்து வரும் நேபன்சட்ஸ் துணை வாக்கியத்தையும் இணைப்பதற்கு dass பயன்படுத்தப்படும். ஹப்சட்ஸ் என்றால் என்ன, நேபன்சட்ஸ் என்றால் என்ன என்பது தொடர்பான விளக்கம் இதற்கு முந்தைய காணொளியில் இடம்பெற்றுள்ளது. ஆகவே இங்கு அதனை பெரிதாக விளக்க தேவையில்லை என்று நினைக்கிறேன்.
Nicht ersetzbar.
டஸ்ஸுக்கு பிரதியீடான மாற்றுச் சொல் எதுவும் கிடையாது. நாங்கள் சென்ற காணொளியில் பார்த்திருந்தோம் டா என்பதற்கு பிரதியீடாக வயலையும் பயன்படுத்தலாம் என்று. ஆனால் டஸ்ஸுக்கு எந்த பிரதியீட்டு சொல்லும் கிடையாது. இந்த விதிகளுக்கு அமையவே dass என்ற Bindewort பயன்படுத்தப்படும். ஒரு உதாரணத்தை பார்ப்போம்.
Ich finde es gut.
எனக்கு நல்லதாய் தெரிகிறது கோமா
Was finde ich gut?
எது நல்லதாய் தெரிகிறது?
Dass du jeden Tag deutsches Radio hörst.
நீ ஒவ்வொரு நாளும் ஜெர்மன் வானொலியை கேட்கிறாய் என்பது எனக்கு நல்லதாய் தெரிகிறது என்பது இதன் பொருள். இங்கு Ich finde es gut Hauptsatz. Nebensatz இங்கு வாக்கியத்தின் முடிவில் வினை வந்திருக்கிறது. Hörst வாக்கியத்தின் முடிவில் வந்திருக்கிறது. இந்த ஹப்சட்ஸையும் நேபன்சட்ஸையும் இணைக்கும் இணைப்புச் சொல் Bindewort-ஆக dass தொழிற்பட்டுள்ளது.
நேபன்சட்ஸை நாங்கள் ஹப்சட்ஸ் ஆக்கும் பொழுது எவ்வாறு வரும்?
Du hörst deutsches Radio.
ஹப்சட்ஸ் ஆகும் பொழுது ஹேர்ஸ்ட் என்பது இரண்டாவது இடத்தில் வந்திருக்கிறதை கவனியுங்கள், வினைச்சொல். ஆனால் நேபன்சட்ஸில் அது இறுதியில் வரும். டஸ் என்ற Bindewort பின்வரும் விடயங்களை தெரிவிப்பதற்கு பயன்படுத்தப்படுகிறது.
Hoffnungen
எதிர்பார்ப்புகள்,
und Wünsche,
விருப்பங்கள்,
Meinungen
கருத்துகள்,
und Gefühle,
உணர்வுகள்,
Wissen
அறிவு ரீதியான ஆராய்ச்சி ரீதியான எண்ணக்கருக்கள்,
und Vermutungen.
நீங்கள் ஊகிக்கும் கருத்துகள். இவற்றை வெளிப்படுத்துவதற்கு டஸ் என்ற Bindewort பயன்படுத்தப்படும். இப்பொழுது நாம் சில வாக்கிய அமைப்புகளை பார்ப்போம்.
Ich weiß,
எனக்கு தெரியும், கோமா
was weiß ich?
என்ன எனக்கு தெரியும்?
Dass du toll bist.
நீ சிறப்பு என்று எனக்கு தெரியும். Dass du toll bist என்ற நேபன்சட்ஸை நாங்கள் ஹப்சட்ஸ் பிரதான வாக்கியமாக்கினால் எவ்வாறு வரும்?
Du bist toll. Es ist wichtig,
முக்கியமானது, கோமா
dass du jeden Tag Deutsch lernst.
நீ ஜேர்மன் மொழியை தினமும் கற்பதென்பது மிக முக்கியமானது. நேபன்சட்ஸை ஹப்சட்ஸ் ஆக்கும் பொழுது
Du lernst jeden Tag Deutsch. Ich habe gehört,
நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், கோமா
dass Äpfel gesund sind.
Apple உடலுக்கு நல்லதென்று நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். நேபன்சட்ஸை ஹப்சட்ஸ் ஆக்குவோம்.
Äpfel sind gesund. Es tut mir leid,
என்னை மன்னித்து விடு, கோமா
dass ich deinen Geburtstag vergessen habe.
நான் உன்னுடைய பிறந்த நாளை மறந்துவிட்டேன் என்பதை.
Lilly hofft,
Lily எதிர்பார்க்கிறாள், கோமா
dass sie eine gute Arbeit schreibt.
அவள் சிறப்பாக பரீட்சை எழுதியிருக்கிறாள் என்று. ஹப்சட்ஸ் நேபன்சட்ஸ். நேபன்சட்ஸில் வினைச்சொல் வாக்கிய இறுதியிலும் வந்திருப்பதை கவனியுங்கள். இந்த வாக்கிய அமைப்புகளின் இடங்களை நாம் மாற்றி எழுத முடியும். நேபன்சட்ஸை முதலாவதாக கொண்டு வரலாம். எவ்வாறு பாருங்கள். நேபன்சட்ஸ் அப்படியே முதலாவதாக வருகிறது. வரும்பொழுது இங்கு டஸ் குரோஸாக எழுதப்பட்டிருக்கிறது. வேறு எந்த மாற்றமும் நடைபெறவில்லை. நேபன்சட்ஸ் முடிவில் கொமா இடம்பெற்றுள்ளது. அதற்கு அடுத்ததாக ஹப்சட் இரண்டாவதாக வரப்போகிறது.
Hofft Lilly.
ஹப்சட்ஸ் இரண்டாவதாக வரும்பொழுது வேர்ப் முதல் இடத்தை பிடிக்கிறது. ஹோஃப்ட் முதலாவதாக வந்திருக்கிறது. இந்த முறையில் வாக்கியங்களை இடம் மாற்றி எழுதினாலும் பொருள் ஒன்றுதான்.
இன்னும் ஒரு எடுத்துக்காட்டு.
Tim denkt,
dim யோசிக்கிறான், கொமா,
dass er nicht alle Hausaufgaben gemacht hat.
எல்லா வீட்டு வேலைகளையும் செய்து முடிக்கவில்லை என்று அவன் நினைக்கிறான். இங்கு Hauptsatz Tim denkt, Nebensatz மிகுதி பகுதி. இப்பொழுது நாம் Nebensatzை முதலாவதாக கொண்டருவோம்.
Dass er nicht alle Hausaufgaben gemacht hat, denkt Tim.
comma, இன்னும் சில எடுத்துக்காட்டுகள்.
Ich bin mir sicher, Komma, dass
எனக்கு உறுதியாக தெரியும். Nebensatz நீங்கள் விரும்பியபடி எழுதி கொள்ளலாம்.
es ist nicht nötig, Komma, dass
அது தேவையில்லை.
ich glaube, Komma, dass
நான் நினைக்கிறேன்,
ich habe Angst, Komma, dass.
எனக்கு பயமாக இருக்கிறது. இவ்வாறெல்லாம் டஸை பயன்படுத்தி Hauptsatz, Nebensatz இணைக்கப்படுகிறது. இவற்றை நாம் பத்திரிகைகள், கலை புத்தகங்கள், வானொலிகள் கேட்கும் பொழுது இன்னும் தெளிவாக விளங்கிக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.